நிறைய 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 நல்ல விஷயங்கள் நடந்துட்டே இருக்கு. அதனால வந்து அக்கா சொன்னா இதெல்லாம் ஷேர் பண்ணாத, கண்ணு வச்சிருவாங்க அப்படிலாம் சொன்னா. ஓகே, இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா,
டிக்டாக்ல நமக்கு ரொம்ப பிடிச்ச கப்பல் பார்த்தீங்கன்னா ram yoga. ரெண்டு வருஷ கனவை இன்னைக்கு நிறைவேற்றுற ஒரு கப்பலோட இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, ரெண்டில் ஒரு த்ரீ இயர்ஸ் முன்னாடி இவங்க வந்து ஒரு இரும்பு கடையில் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க, ஓகேங்களா. ஸோ அதை தாண்டி அவங்க அன்னைக்கு ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து இன்றைக்கி இந்த நிலைமைக்கு வருவாங்கன்னு சொல்லிட்டு அன்னைக்கு அவங்க யோசிச்சிருக்க மாட்டாங்க. ஸோ ரெண்டு வருஷம் கடினமாக உழைச்சி யூடியூப்பில் கண்டினியூஸாக வீடியோ போட்டு இன்றைக்கி கிட்டத்தட்ட குறைஞ்சது ஒரு எப்படி இந்த ஒரு வீட்டோட மதிப்பு எப்படியும் ஒரு ஐம்பது லட்சம் இருக்கும் என்னை பொறுத்த வரைக்கும். அவ்வளோ கிராண்டாக பெரிய ஒரு இதாக பண்ணியிருந்தாங்க, ஓகேங்களா, அவங்க வீட்டை பார்க்கும்போது. ஸோ இந்த அளவுக்கு ரெண்டு வருஷத்தில் இவ்வளோ சம்பாதிக்க முடியுமானா அது யூடியூப்பால் மட்டும்தான் முடியும். ஸோ அதில் சம்பாதிச்சு இன்றைக்கி பெரிய ஒரு அளவில் வீடு கட்டி இன்றைக்கி சந்தோஷமாக ஹாப்பியாக அவங்களோட ஒவ்வொரு வீடியோவிலும் பாருங்கள் ஹாப்பியாக இன்றைக்கி பேசுகிறாங்கன்னா அது உங்களோட சப்போர்ட்னால மட்டும்தான் இருக்குது, ஓகேங்களா. ஸோ நீங்கள் கொடுத்த சப்போர்ட்னால அவங்க ரெண்டு வருஷத்தில் கஷ்டப்பட்டு இன்றைக்கி ஒரு புதிய வீடு கட்டி சந்தோஷமாக இருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்களேன்.